Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது 2024இல் செப்டம்பர் மாதம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாதம் முதல் வாரத்தில் தளபதி விஜய் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் கோட் மூவி. இந்த படத்தை வெங்கட் பிரபு டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் தளபதி விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, மைக் மோகன், அஜ்மல், ஸ்னேகா, ஜெயராம், பிரேம்ஜி, வைபவ், மீனாட்சி சௌத்ரி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படத்துக்கான டிக்கெட் புக்கிங் ஓப்பன் ஆகி விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இந்த படம் செப்டம்பர் 5ஆம் தேதி தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி போன்ற லாங்குவேஜ்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து சுந்தர்சி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் வல்லான் மூவி. இந்த படத்தை மணி செய்யோன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சுந்தர்சி, தன்யா ஹோப், ஹெபா பட்டேல், சாந்தினி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு சந்தோஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் செப்டம்பர் 6ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து செப்டம்பர் மாதம் ரெண்டாவது வாரத்தில் டொவினோ தோமஸ் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் ARM movie. இந்த படத்தை ஜிதின் லால் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல டொவினோ தாமஸ், கீர்த்தி செட்டி, ஐஸ்வர்யா ராஜேஷ், பசில் ஜோசப் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் 12ஆம் தேதி 3D எஃபெக்ட்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த அட்வென்ச்சர் டிராமா மூவி. அடுத்து மோகன்லால் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் பரோஸ் மூவி. இந்த படத்தை மோகன்லால் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல மோகன்லால், பிருத்திவிராஜ், குரு சோமசுந்தரம் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் 12ஆம் தேதி 3D எஃபெக்ட்ல தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி த்ரில்லர் மூவி. அடுத்து செப்டம்பர் மாதம் மூணாவது வாரம் சசிகுமார் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் நந்தன் மூவி. இந்த படத்தை சரவணன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சசிகுமார், பாலாஜி சக்திவேல், சுருதி பெரியசாமி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து லப்பர் பந்து மூவி. இந்த படத்தை தமிழரசன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அட்டகத்தி தினேஷ், ஹரிஷ் கல்யாண், சஞ்சனா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து சட்டம் என் கையில் என்கிற மூவி. இந்த படத்தை சச்சி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சதீஷ், வித்யா பிரதீப், நவகீதன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க.
இந்த படம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து கோழிப்பண்ணை செல்லதுரை மூவி. இந்த படத்தை சீனு ராமசாமி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஏகன், யோகி பாபு, சத்யா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து பிளாக் மூவி. இந்த படத்தை பாலசுப்ரமணி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜீவா, பிரியா பவானி சங்கர் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் 20ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து செப்டம்பர் மாதம் 4வது வாரம் மெய்யழகன் மூவி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை பிரேம்குமார் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல கார்த்தி, அரவிந்த் சாமி, ஸ்ரீதிவ்யா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் 27ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து தேவாரா பார்ட் 1 மூவி. இந்த படத்தை சிவா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சைஃப் அலிகான், ஜான்வி கபூர், பிரகாஷ் ராஜ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் செப்டம்பர் 27ஆம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தவிர இன்னும் ஒரு சில படங்கள் செப்டம்பர் மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for all.